உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்பொழுது நாம் திருமலையின் மகத்துவத்தின் மகிமைகளை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஆகாச ராஜன் என்ற ஒரு அரசர், அவர் ஒரு சமயம் நகர்வலம் வரும்பொழுது தாமரை குளத்தில் அழகான பெண் குழந்தை ஒன்றை தாமரை மலரையில் படுத்தபடி அரசரை பார்த்தவுடன் சிரித்தது. அக்குழந்தையை கண்டு மகிழ்ந்தார் அரசர். இது யாருடைய குழந்தை? தெய்வீகமான முகம், லட்சுமி கடாட்சமாக குழந்தை இருக்கிறதே என்று கூறினார். ஆகாச ராஜாவுக்கு தெரியாது அந்த குழந்தை உண்மையிலேயே ஸ்ரீ மகாலட்சுமி தான் என்று. காவலர்களை அனுப்பி இந்த குழந்தைக்கு உரிய பெற்றவர்கள் யார் என்று விசாரித்து வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார். ஆனால் யாரும் குழந்தையை சொந்தம் கொண்டாடி வரவில்லை. எல்லாம் இறைவன் செயல் என்று கூறி அந்த குழந்தையை தன் மகளாக ஏற்று தானே வளர்ப்போம் என்று முடிவெடுத்து அந்த குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயர் வைத்தார் அரசர். குழந்தை பருவத்தில் இருந்து மங்கை பருவம் அடைந்தாள் பத்மாவதி. தான் யார் என்பதை உணர்ந்து பெருமாளுடன் திரும்பவும் ஒன்று சேர தவம் இருந்தாள். வெங்கடேச பெருமாள் திருப்பதி மலை மீது தோன்றி தன் உடன் இருந்த வகுல மாளிகையை ஆகாச ராஜனிடம் அனுப்பி பெண் கேட்டு தூது அனுப்பினார். வெங்கடாச்சலபதி மருமகனாக வர இருப்பதை தடுப்பாரா அரசர்? தன் மகளின் விருப்பத்தை தெரிந்த மன்னர் பெருமாளுக்கு பெண் தர சம்மதித்தார். அரசருடைய மகளை திருமணம் செய்வதாக இருந்தால் அவருக்கு இணையாக இல்லாவிட்டாலும் ஓரளவாவது திருமணத்திற்கு தன் சார்பில் கல்யாண செலவு செய்ய வேண்டும் என்று விரும்பி குபேரனிடம் கடன் பெற்றார் பெருமாள். திருமணமும் பிரமாதமாக நடந்தது. ஒரே மகள் என்பதால் சீர்வரிசையை அள்ளி கொடுத்தார் அரசர். எல்லோரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு சீர் பொருட்கள் இருந்தாலும் சமையல் பொருட்களில் கருவேப்பிலை இல்லாததை கண்ட பெருமாள், என்ன பத்மாவதி, உன் தந்தைக்கு கருவேப்பிலை வாங்க கூட பணம் இல்லையா என்று கேலியாக நகைத்தார். தன் தந்தையை பற்றி கிண்டலாக பேசிவிட்டாரே என்ற கோபத்தில், சரி இருங்கள், தந்தையிடம் சென்று கருவேப்பிலை வாங்கி வருகின்றேன், பொழுது சாயும் முன்பாகவே வந்து விடுகிறேன் என்று உறுதி தந்து சென்றாள் பத்மாவதி. ஆனால் தந்தையிடம் கருவேப்பிலை வாங்கி மேல் திருப்பதி செல்வதற்கு முன்னதாகவே கீழ் திருப்பதியிலேயே கதிரவன் மேற்கில் மறைந்து விட்டார். பொழுது சாய்ந்ததும் விளக்கு வைக்கும் நேரத்தில் தன் மனைவி வீடு திரும்பாமல் இருக்கிறாளே என்று கோபப்பட்ட பெருமாள், நீ கீழ் திருப்பதியிலேயே தங்கிவிடு என்று சொல்லிவிட்டார். தன் கணவரின் சொல்லுக்கு மறுப்பு சொல்லி வாதாடுவது நல்லதல்ல என்று நினைத்த பத்மாவதி கீழ் திருப்பதியிலேயே தங்கிவிட்டாள். ஒருவருக்கு ஆபத்து என்றால் முதலில் பரிதாபப்பட்டு அதற்கு தீர்வு சொல்வது பெண்கள் தான். அதனால் தான் பெருமாளுக்கு முன்னதாகவே பக்தர்களுக்கு அருள் தர பத்மாவதி தாயார் கீழ் திருப்பதியிலேயே தங்கியிருக்கின்றார்.
இந்த கருத்திற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவமும் இருக்கின்றது. மூடன், குருடன், மூடன், ஊமை இவர்கள் 4 பேரும் நண்பர்களாக இருந்தார்கள். இந்த சமுதாயம் தன்னை மதிக்கவில்லையே, இனி நாம் உயிருடன் இருப்பதை விட இருப்பதே நல்லது என்று முடிவெடுத்து திருமலையின் மேல் ஏறி தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எண்ணி திருப்பதி மலையின் மேல் ஏற முயற்சித்தார்கள் நால்வரும். அதற்கு முன்னதாக கீழ் திருப்பதியில் உள்ள பத்மாவதி தாயாரை தரிசித்தார்கள். பிறகு திருப்பதி மலை ஏற ஏற கூணன் தன் கையில் இருந்த கோலை வீசி நிமிர்ந்து நடந்தான். குருடன் பார்வையை பெற்று ஒரு மரத்தை சுற்றி காட்டி, அதோ பார், அந்த மரத்தில் கொம்பு தேன் என்று கத்தினான். நொண்டி நொண்டி நடந்து வந்த மூடன் எங்கே அந்த மரத்திலா என்று கூறிக்கொண்டு அந்த மரத்தின் மேல் ஏறினான். வாய் பேச முடியாதவனோ அந்த தேனில் எனக்கு பங்கு தர வேண்டும் என்று கத்தினான். இப்படி நால்வருக்கும் உடல் குறை நிவர்த்தியாகி ஏற்பட்ட நல்ல மாற்றத்தைக் கண்டு அவர்கள் ஆச்சரியமடைந்தார்கள். பக்தியுடன் திருப்பதி வெங்கடேச பெருமாளை தரிசித்து மறுபடியும் கீழ் திருப்பதி திரும்பி வந்து தாயாரை தரிசித்தார்கள். இந்த அதிசயத்தை அழகாக ஒரு கவிஞர் திருமலை ஸ்தல புராணத்தில் கவி பாடி இருக்கின்றார். கூன் கொண்டு சென்றவன் கூன் நிமிர்ந்து ஓட, குருடன் கொம்பு தேன் என்று காட்ட, மூடவன் அத்தேனை எடுக்க அயல் தான் என்ற ஊமை எனக்கொன்று கேட்க தருவான் வரம். வா நின்ற சோலை வடமலை மேல் நின்ற மாதவனே. திருமலையில் நடந்த அதிசயத்தை அழகாக இப்படி ஒரு கவி பாடி இருக்காங்க. திருப்பதி பெருமாளையும் பத்மாவதி தாயாரையும் வணங்கினால் ஏற்றம் ஏற்படும். ராஜேந்திர சோழர் அரசர் பதவி ஏற்றால் திருப்பதி ஸ்தலத்தில் 24 நெய் விளக்குகள் ஏற்றுவதாக வேண்டினார். அவர் வேண்டுதலுக்கு பலன் கிடைத்தது. பதவி ஏற்ற பிறகு தினமும் 24 நெய் விளக்கு ஏற்றி வேண்டுதலை நிறைவேற்றி வந்தார். திருமலை வாசனை வணங்குவோம், வசந்தமான வாழ்வை பெறுவோம்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.